Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL 12 தான், தமிழ் தலைவாஸ் தான், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் தான். Yes, captain vice captain announce பண்ணிட்டாங்க, பவன் அண்ட் அர்ஜுன். நேற்றே வீடியோ போட்டோம், அதுக்கு நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. பார்க்காதவங்களாம் போய் பாருங்கள், நிறைய விஷயம் பேசியிருக்கோம் அதில். அதே மாதிரி இப்போ நிறைய பேர் கேட்டாங்க, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் எல்லோரும் பேசுகிறாங்களே சார், யார் யார் என்ன சொன்னார், சுரேஷ்குமார் என்ன சொன்னார், கோச் சஞ்சீவ் பல்யான் என்ன சொன்னார், பவன் என்ன சொன்னார், அப்புறம் CEO என்ன சொன்னாருன்னு ஒன் பை ஒன்று எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்கிறேன். தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். ஃபஸ்ட்டு பவன் வீடியோ பேசிடுவோம். பவன் என்ன கேட்டார்னு ஹிந்தியில் சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கேள்வியை 3-4 கேள்வி நிறைய பேர் கேட்டாங்க. அது அப்படி நான் டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து தமிழில் கேள்வி கேட்டதுக்கெல்லாம் சுரேஷ்குமார் தமிழில் பதில் சொன்னார். அது உங்கள் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். அதை வேற ஏன் நான் கிளி மாதிரி திருப்பி ரிப்பீட் பண்ணிக்கிட்டேன், அது தனியாக போட்டு பாருங்கள். தமிழில் தான் பதில் சொன்ன நிறைய பேர் கேட்டாங்க, தமிழ் பிளேயர்ஸ்லாம் ஏன் இல்லைன்னு. அதுக்கான பதில் விவரமாக அவர் சொல்லியிருக்காரு. ஸோ நான் வெறும் இப்போது ஹிந்தியில் பேசுகிறத மட்டும் நான் உங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். அண்ட் ஃபஸ்ட்டு பவன் ஷெராவத்னால அந்த யங்காகவும் ஃபிட்டாகவும் இன்னும் எனர்ஜெட்டிக்காக கெத்தார் அவர் இருந்தார். Arjun Deshwal, coach Balyan, assistant coach Sureshkumar and CEO இவங்களாம் தான் போடியத்தில் இருந்தாங்க. அண்ட் கேள்விகள் நிறைய பேர் கேட்டாங்க. சுருங்க சொல்லி உங்களுக்கு விளங்க வச்சிடறேன். அதுபடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணுறது thanks சொல்கிறோம், அது ரொம்ப முக்கியம். சஞ்சய் கண்ணன் ஒரு 100 rupees contribute பண்ணியிருக்காரு. Thank you so much Sanjay. Friends, fans, viewers, subscribers, நீங்களே கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்னு ஒரு பட்டன். ஒரு நமக்கு 40 ரூபா தான் மினிமம். கம்பல்சரி ரிக்வஸ்ட் சேனல் வளர்ச்சி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கேட்குற வீடியோ தான் போடுறோம். 5000 பேர் பார்த்தா தான் $1 வரும். 85 ரூபா வச்சுக்கிட்டு எவ்வளோ வீடியோ போட முடியும் சொல்லுங்க பார்ப்போம். உங்களுக்கு கேட்குறலாம் போடுறோம். யாரால் அப்லோட் பண்ண முடியும் பண்ணுங்கள். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் தான். அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks சொல்லுவாங்க. பற்றி சஞ்சய் கண்ணன் thanks சொல்லிட்டு விஷயத்துக்குள்ளே போயிடுவோம். ஸோ பவனை தான் கேட்டாங்க. ஜென்ரலாக எல்லார்ட்டையும் கேட்குற கேள்வி அதே தான். எப்படி ப்ரிப்பரேஷன்லாம் ரெடி ஆகிடுச்சா, எப்படி இருக்க, திரும்ப வந்திருக்கியா, நல்லா இருக்கா, பிடிச்சிருக்கா, இந்த மாதிரி வா இதெல்லாம். அவர் பதில மட்டும் டேரெக்டாகவே போயிடலாம். அவர் முதலே சொல்லியிருந்தார், கொஞ்சம் அதுரா காம் பாக்கி ரேங்க அவ பூரா கர்ணிக்கலே ஆகும். முதல்ல இதுக்கு முன்னாடியே சொன்னார். அதான் ஒரு அது இன்றைக்கும் அதே தான் ரிப்பீட் பண்ணார். சொன்னார், கோஷிஷ் கரெங்கே டைட்டில் जीतने की, जिस काम के लिए कोच साहब और फ्रेंचाइज ने मुझे ली है, डेफिनेटली वो काम पूरा करने की कोशिश करेंगे और वो अधूरा काम भी पूरा कर देंगे जो रह गया था அப்படின்னாரு. நல்லா இருந்தது. அது என்ன சொன்னார்னா, ட்ரை பண்ணுவோம் கப்பு ஜெயிக்கிறதுக்கு. எதுக்காக என் மேலே நம்பிக்கை வச்சு கோச்சும் மேனேஜ்மெண்ட்டும் ஃப்ரான்ச்சைஸி என் மேலே எந்த நம்பிக்கை வச்சு என்னை எடுத்தாங்களோ, என்னை கேப்டன் ஆக்குனாங்களோ, அந்த நம்பிக்கை வீண் போகாமல் அதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு நான் ஃபுல்லாக ட்ரை பண்ணுவேன். கப்பு ஜெயிக்கிறதுக்கு கோஷிஷ் கரேங்க, கோஷிஷ்னால் ட்ரை பண்ணுறது, கண்டிப்பாக ட்ரை பண்ணுவேன். அந்த ஒரு வேலை ஒன்று இப்போ டிஸ்கண்டினியூ அறவரையாக இருந்தது. PKL 9 தான் சொல்கிறாரு, ஓபி பூரா கருதேங்க, அதுவும் சேர்த்து ஃபுல்ஃபில் பண்ணிடுவோம்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னார். அப்புறம் இன்னொருத்தர் யார் கேட்டாங்க, கேப்டனை நீ கப்பு ஜெயிக்கலையா, இப்போ ஜெயிச்சா கேப்டனாக கப்பு ஜெயிச்சிருவல்ல, அந்த மாதிரி யாரோ கேட்டாங்க. சொன்னார், சி इस चीज़ से कोई फर्क नहीं पड़ता, भले कैप्टन जो भी हो, कप जीतना ही बड़ी बात है, जो भी जिस टीम में भी मैंने खेला सबने मेरे को सपोर्ट किया। சொன்னார், கேப்டனாக இருந்து கப்பு ஜெயிக்கலாம் ஒன்றும் அவசியம் கிடையாது, விளையாடுற டீமு கப்பு ஜெயிக்கணும், அதுதான் மெயின். யாராக இருந்தா என்ன கேப்டன், நான் என்றைக்குமே அந்த மாதிரி யோசிச்சதில்லை. ஏன்னா இவர் பெங்களூர் புல்ஸ் ஜெயிக்கும் போது இவர் கேப்டன் கிடையாது, அதை தான் அவர் மீன் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். 2-3 ரிப்போர்ட்டர் கேட்டாங்க. ஸோ எந்த டீம் விளையாடுறோமோ அதை நல்லா பண்ணணும், அதுதான் என்னோட மெயின் எய்ம்னாரு.
அப்புறம் इस टीम में இதுவும் சொன்னார் அவர், इस टीम में भी अर्जुन भाई है, नरेंद्र है, शफाकी है, नीतीश है, सागर है, सब सब लोगों ने पीकेएल का एक्सपीरियंस है, खेला हुआ है, कोई भी ऐसा नहीं है कि जो पीकेएल ना खेला हो. அண்ட் அதான் என்ன சொன்னார்னா, இந்த டீம்லேயே நல்லா நல்ல பிளேயர் இருக்காங்க. அர்ஜுன் பிரதர் இருக்கார், நரேந்தர் இருக்கார், ஷஃபாகி இருக்கார், நிதிஷ், சாகர் இருக்கார். இவங்க எல்லாமே பிகேஎல் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க. எங்கள் சைடில் யாருமே பிகேஎல் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதால் அவ்வளோ கிடையாது, எக்ஸப்ட் என்வைபி. இவங்க எல்லாமே பிகேஎல் விளையாண்டவங்க, அவங்களுக்கும் ரொம்ப நல்லா தெரியும் அப்படின்னாரு. அது எனக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். அர்ஜுன் தோ ஆஸ் அ பிளேயர் பி அவருக்கு ஆஸ் அ கேப்டன் பி ட்ராஃபி ஜீத்தா அப்படின்னாரு. அர்ஜுன் பிளேயராகவும் கேப்டனாகவும் கூட கப்பு ஜெயிச்சிருக்காரு அர்ஜுன் தேஷ்வால். அண்ட் அசிஸ்டன்ட் கோச்சு பார்த்து சொன்னார், அசிஸ்டன்ட் கோச் பி ட்ராஃபி ஜீத்தா வான்னு, அசிஸ்டன்ட் கோச்சு கப்பு ஜெயிச்சிருக்காங்க. ஸோ யார் கேப்டன்ஸை ஜெயிச்சானே, எதுவாக இருந்தால் என்ன, டீம் ஜெயிக்கணும், அதுதான் மெயின் அப்படிங்கிறத சிம்பிளாக சொன்னார். ஃபிட்னஸை பற்றி yes I am fit, ready to கோன்னு ஜாஸ்தி பேசல அவர். ரெடி எல்லாம் மேட்டில் காட்டுவார். Your bat will do the டாக்கிங்பாங்க, நீ ஜாஸ்தி பேச கிரிக்கெட்டில். இதான் பவன் ஷெராவத் சொன்னார். கடகடன்னு உங்களுக்கு சொல்லிட்டேன் அவர் என்ன சொன்னார்னு. ஒரு எய்மோட வந்திருக்காங்க, ஒரு மிஷனோட. அண்ட் இப்போ கோச்சும் இவர் கோச் என்ன சொன்னார்னு அடுத்த வீடியோ எடுத்துகிட்டு வரேன், வேணா கேளுங்க, எடுத்துகிட்டு வரேன். அதே மாதிரி சிஇஓவும் சொன்னார், அதோட ட்ரான்ஸ்லேஷன் கொண்டு வரேன். பரிமாத்தது பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்க. Thank you so much.